உலகம் முழுவதும் பரந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆவணி மாத ராசி பலன்கள் 2025ங்க. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடப்படுதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆல் வரும், ஆல் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் எங்களுக்கு வீடியோ பண்ண முடியாதுங்க. உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். பார்க்குற அனைவரும் நீங்கள் லைக் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பார்க்கும்போது எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுதல் விதமாக இருக்குங்க. நீங்கள் லைக் கொடுக்க பண்ணுற விதம் எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்த வண்ணம் இருக்குதுங்க. கண்டிப்பாக அனைவரும் நம்முடைய சேனல் நீங்கள் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரிங்களா? இப்போ 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு யோகம் குரு யோகங்க. 12 × 30, சரிங்களா? 30 360 டிகிரி. இந்த கலை விகலை பாகை என்று சொல்லக்கூடிய இடத்துல நம்ம அந்த 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய குரு யோகத்தால் ஏற்படுடைய மாற்றங்கள் என்ன, கிரக நிலைகள் என்ன, கிரகனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது, இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் இருக்க போகும் பார்க்கிறோம். இந்த வீடியோ பதிவில் எந்த ராசிக்காரர்கள் அன்பர்களுக்கும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரம் பார்க்க இருக்கிறோம்னாக்கா, கால புருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகளில் 5வது வீடாகவும் சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் மாதமான ஆவணி மாதம் கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்போது துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடுவாங்க. குரு யோகமும் ஆவணி மாதமும் எப்படி இருக்க போகிறது. இப்போ முதல்ல அதுக்கு முன்னாடி நம்ம கிரக நிலைகளை பார்க்க இருக்கிறோம். இப்போ கிரக நிலை பொறுத்த ஒன்பது உங்களுடைய ராசியிலே சூரியன் கேது என கிரகநிலை சஞ்சாரம் செய்கின்றன. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இதில் சிம்மராசி என்பவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தருணத்தில் இருக்கீங்க. உங்களுடைய செயல் எல்லாமே வெற்றி வாகை சூட இருக்குதுங்க. உங்களுடைய பேச்சில் நிதானம் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு காட்டி கொடுத்துருங்க. நடக்க போகிறது முன்கூட்டியே காட்ட கொடுக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. கலஸ்திரஸ்தானத்தில் சனி வக்கரம் மற்றும் ராகு கூட இருப்பதால் தேவையில்லாமல் மனைவிடத்தில் கொஞ்சம் சற்று பார்த்து வச்சிங்க. லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டில் குருவும் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது உடைய லாபம் வண்ணது லாபத்தை தரக்கூடிய வண்ணமாக இருக்குது இந்த காலகட்டம். அயன சயன போகஸ்தானத்தில் புதன் என கிரகங்கள் வளம் வருகின்றன. எம்மை கிரகனுடைய மாற்றங்களை மாதம் 21/8/2025 அன்று லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டிலிருந்து உங்களுடைய 6ஆம் வீட்டிற்கு சுக்கிரன் மாற இருக்கிறார். இப்போ 6ஆம் வீட்டில் சயனசீன அதாவது 12ஆம் இடத்துல அயனசீன போசனத்திற்கு 12ஆம் சுக்கிரனுடைய பார்வை இருக்குதுங்க. 25/8/2025 அன்று அயனசீன போகஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய அதாவது புதனுடைய கிரகத்துக்கு மாற இருக்கிறாங்க. புதனுடைய கிரகத்துக்கு மாற இருக்கிறார். 11/9/2025 அன்று ராசியில் இருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார், மாற இருக்கிறார். 14/9/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து புதன் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாருங்க. 15/9/2025 அன்று சேன போகஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் ராசிக்கே மாற இருக்கிறாருங்க. இப்ப பலன்கள் எப்படி இருக்க போகிறது வச்சு பார்க்க இருக்கிறோம். இந்த மாதம் வேகத்தை விட்டுவிட்டு வேகமாக செயல்படுவது வெற்றி வாகை சூட இருக்குதுங்க. பணம் வரத்து எதிர்பார்த்தது போல இருக்கும். எடுக்க முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தரும் மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. மற்றவரிடம் உங்களுடைய கருத்துக்களை கூறும்போது அவர்கள் தவறாக அதை புரிந்து கொள்ளலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள்லாம் அகல இருக்குதுங்க. கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக செய்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்கள் சந்திக்க நேரிடக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. மேல் அதிகாரியுடைய கூறுவதை கேட்டுவிட்டு அதன்படி நடப்பது நல்லதுங்க. அப்போ குடும்பம் எப்படி இருக்க போகிறது? குடும்பம் எப்படி இருக்க போகுது? இந்த மாதம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமையெல்லாம் நீங்க இருக்குதுங்க. அக்கம் பக்கத்தினுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது? அதாவது சிம்மராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். உங்களுடைய வேகத்தை குறைத்து விட்டு வேகமாக செயல்படுவது வெற்றி வாகை கூட இருக்குதுங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய காலகட்டம். பெண்களுக்கு அவ்வப்போது இருந்த தொந்தரவுகள்லாம் மாற இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக வரன் தேர்வு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. இதனால் வரைக்கும் வேலை கிடைக்காத என்ன இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை கிடைப்பதில் சற்று தாமதம் இருந்தாலும் கூட உங்களுக்கு வேலை வாய்ப்பு வெற்றி வாகை சுடுவதற்கான வண்ணம் இருக்குது இந்த காலகட்டம். கலைத்துறையினருக்கு எப்படி இருக்க போகிற இந்த மாதம் சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு குரு யோகத்தால் நடக்கக்கூடிய பலன்கள் என்ன? அப்போ உங்களுடைய கலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பார்த்து பழகும்போது கவனம் தேவைங்க. நீண்ட நாட்களாக வாய்ப்பு கிடைக்கவில்லை ஏங்கி வரும் இந்த காலகட்டம் வாய்ப்பு கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. எண்ணிய செயல் எண்ணியவாறு நடக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க இந்த காலகட்டம். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் சிம்மராசியை பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார் பார்க்கும்பொழுது நினைக்க காரியங்கள் யாவும் தள்ளி போகலாம். இதனால் வரைக்கும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை இல்லாத இடத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் வண்ணம் இருக்குதுங்க. உங்களுக்கு பொறுப்புகள் யாவும் தேடி வரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்கள் பிறருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது கொஞ்சம் சற்று கடினமாக இருப்பதால் கொஞ்சம் சற்று வாக்கு கொடுப்பதை கொஞ்சம் தவிர்க்க வேண்டும்.
பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த சிம்மராசி பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கூறுவதை கவனமாக கேட்டுவிட்டு அதன் நடப்பது வெற்றியாகி சூடும். டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கும் மாணவ செல்வங்கள் இந்த காலகட்டம் அரசு வேலையில் கையெழுத்திட்டு வேலை வாங்குவதற்கான சூழல் உருவாக இருக்குதுங்க. அலைச்சலை தவிர்ப்பது நல்லது இந்த மாதங்க. அதாவது தொழில் மற்றும் விவசாயமுடைய மக்களுக்கு பார்க்கும்போது இந்த காலகட்டம் சிம்மராசி பிறந்தவங்களுக்கு அஷ்டம சனி இருப்பதால் ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் விவசாயத்துறையில் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க இந்த காலகட்டம். நேர்களை இது வரைக்கும் நம்ம ராசியை பற்றி நம்ம இப்போ இந்த பலன்கள் பார்த்தோம். அடுத்த நட்சத்திரம் சார்ந்த பலன்கள் பார்க்க இருக்கிறோம். சிம்ம ராசியிலேயே முதலாவது நட்சத்திரம் மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திர பிறந்த இந்த மாதம் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வண்ணம் இருக்குதுங்க. மாத்திரை செலவினங்கள் குறையும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறைய இருக்குதுங்க. முக்கிய முக்கிய கவனம் தேவை. வீண் வாக்குவாதம் வேண்டாங்க. நண்பர்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும் நாளாக இந்த நாள் இருக்குதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு தேவையற்ற வீண் விவாதங்கள் ஏற்பட வேண்டாம். அடுத்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூரம். இந்த மாதம் அரசியல்வாதிகள் தொண்டர்களுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்ய போறீங்க. உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் வாங்குவீர்கள். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயர இருக்குதுங்க. அதே சமயம் நண்பர்கள் போல் பழகும் எதிராளியும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூன்றாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருந்தவர்கள் சிம்ம ராசியிலே ஆவணி மாதம் குரு யோகத்தால் கூடிய இந்த மாதம் வருமானம் நல்ல முறையில் வந்தால் கூட சிலருக்கு குறுக்கு வழியில் செல்ல மனம் நினைக்க இருக்குதுங்க. எனவே மனதை கட்டுப்படுத்தி கொண்டு நேர் வழியில் செல்லவும் அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை தருவதாக இருக்குதுங்க. இதன் மூலம் பல பிரச்சனை இருந்து தப்பிக்கக்கூடிய வண்ணம் இருக்குதுங்க. உத்தியோகஸ்தாரர்களுக்கு மேல் அதிகாரியுடைய ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் என்று சொல்லக்கூடியது பார்க்குறோம். இந்த மாதம் ஞாயிறு வெள்ளி கிழமைகளில் உங்களுக்கு ஏற்றது போல் இருக்குதுங்க. சந்திராஷ்ட தினம் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினத்தை குறித்து கொள்ளுங்கள். செப்டம்பர் மாதம் 9, 10 ஆகிய சந்திராஷ்டம நிகழ்வு இருப்பதால் சிம்மராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய நட்சத்திரக்காரர்களும் நட்சத்திரம் சார்ந்தவங்களுடைய இணைகள் பார்த்து வச்சு குறிச்சு வச்சிங்க. அந்த சந்திராஷ்டம நாள் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது ஆகஸ்ட் மாதம் 23, 24, 25 தேதியில் அதிர்ஷ்ட தினங்கள் இருக்கும்போது உங்களுடைய நல்ல சுப நிகழ்ச்சியெல்லாம் செய்வதற்கான ஒரு ஏற்ற காலமாக இருக்குதுங்க. பரிகாரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது சிம்ம ராசி பிறந்தவர்களும் அதில் 3 நட்சத்திரக்காரர்களும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவன் கோயிலுக்கு சென்று சிவனையும் நவகிரகத்தில் உள்ள சூரியனும் தீப ஏற்றி வழிபடுவது நல்லது, நன்மை தரும். சிவனை வழங்கும்போது தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி சொல்லி வாருங்கள். எல்லாம் வளம் பெற்று நீங்கள் இந்த மாதம் நல்ல இடத்துல நம்ம மதிப்பு மரியாதை ஏற்படும் வண்ணம் இருக்குதுங்க. ஏன்னா நேர்களே, சிம்ம ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக இருக்கணும் நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.